அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்ட சில நாட்களை சில மாதங்களை குர்ஆனில் கண்ணியப்படுத்துகின்றான். நம்ம அதிகமாக அமல்களை செஞ்சு அந்த அமல்களின் மூலமாக நமக்கு அதிகமாக நன்மைகளை வாரி வழங்குகின்றான். நான்கு மாதங்கள் இருக்குது புனித மாதங்கள் சொல்லிட்டு. அந்த மாதங்களில் நாம் செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் எக்ஸ்ட்ரா கூலிகள் கிடைக்கும். அதே போல் ஏதாவது தவறுகள் செஞ்சால் நார்மலாக தவறு செஞ்சு கிடைக்கிற தண்டனையை விட அதிகமான தண்டனைகள் கிடைக்கும். இதை விட்டுட்டு ரமதான் மாதம் சொல்லிட்டு ஒரு மாதம் இருக்குது. அந்த மாதத்தின் முப்பது நாட்களையும் அந்த அளவுக்கு சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். லைலத்துல் கத்ர் இரவு சொல்லிட்டு அந்த மாதத்தில் வர அந்த குறிப்பிட்ட ஒரு இரவில் அவ்வளவு நன்மைகள் அடங்கி இருக்கு. அதே போல் ஆஷுரா நாள், அரஃபா நாள் சொல்லிட்டு நிறைய நாட்கள் இருக்குது. இது எல்லாமே அல்லாஹ் கண்ணியப்படுத்திய நாட்கள், கண்ணியப்படுத்திய மாதங்கள். இதில் வார வாரம் நமக்கு வரக்கூடிய ஒரு நாள் இருக்குது, ஜும்மா நாள். இந்த நாளை நாம் விட்டுடுறோம். இந்த ஒரு நாளையும் அல்லாஹ் மிகவும் சிறப்பிச்சு கூறியிருக்கிறான். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள். அதாவது அந்த நாட்களுக்கே ஒரு தலைவன்னா அது ஜும்மா நாள் சொல்லிட்டு இந்த ஒரு நாளை அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்திருக்கான். பல வரலாற்று சம்பவங்கள் இந்த நாளில் நடந்திருக்கு. இனி நடக்க போகும் பல நிகழ்வுகளும் இந்த நாளில் நடக்கும். மறுமை நாள் எப்போ வரும் சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது அல்லாஹ்வை தவிர. ஆனால் இந்த நாளில் நடக்கும் அது மட்டும் எல்லாருக்கும் தெரியும். ஜும்மா அன்னைக்கு தான் மறுமை நாள் இருக்கு. எல்லா விஷயத்துலையும் இந்த ஒரு நாளை அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருக்கான். இந்த நாளை நாம வீணாக்காம துவாக்களை கொண்டும் திக்ருகளை கொண்டும் செலவாத் ஓதுவதை கொண்டும் சிறப்பிச்சா நிச்சயமா நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். நிறைய கவலைகள், நிறைய சோகங்கள் சொல்லிட்டு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளோட நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. எவ்வளவு துவா செஞ்சோம் என்னவோ அந்த துவாக்கள் கபூலாகாமல் தள்ளி போய் கொண்டே இருக்கலாம். எல்லாருமே இந்த ஒரு ஜும்மா நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்ட உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கும். ஒவ்வொரு வாரமும் ஜும்மா நாளே நீங்கள் என்ன நினைக்கணும், இந்த வாரமாவது நம்முடைய கஷ்டம் தீரணும் சொல்லிட்டு நினச்சி அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க. இதன் மூலமாக ஏதாவது ஒரு ஜும்மா அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இது சத்தியமான உண்மை. ஏன்னா அல்லாஹ் ஒரு நாளை சிறப்பிச்சிருக்கிறான். அந்த நாளை நம்ம செய்கிற அமல்களுக்கு அதிகமாக நன்மைகளை தருகிறான் என்றால் கண்டிப்பாக அந்த நாள் ஒரு பரக்கத்தான நாளாக, நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டும் நாளாக தான் இருக்கும். ஜும்மா அன்னைக்கு குறிப்பிட்ட சில துவாக்கள் இருக்குது. இந்த துவாக்களை அதிகமாக ஓதணும். அதில் முதலாவது செலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிகமாக செலவாத் சொல்லணும். நாம் சொல்கிற ஒவ்வொரு செலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் எடுத்து காட்ட போகிறோம். மலக்குமார்கள் கொண்டு செல்வாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகள் உங்களுக்காக செலவாத் சொல்லியிருக்காங்க அப்படின்னு போய் சொல்லுவாங்க. அப்போ அதிகமாக செலவாத் ஓதுங்க. டெய்லியும் ஓதணும். குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு அதிகமாக ஓதணும். செலவாத்துனா வேற எதுவுமே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாம துவா கேட்குறோம். அல்லாஹ் கட்டளையிட்ட விஷயம் ஒன்று. மலக்குமார்கிட்ட கூட சொல்கிறாங்க, நபி அவர்களுக்காக செலவாத் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நபி அவர்களுக்காக நாம துவா செய்கிறோம். நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு துவா செஞ்சுருப்பாங்க, நாமளும் அதை விட அதிகமாக துவா செய்ய முயற்சி செய்கிறோம் இந்த செலவாத்தை சொல்லிட்டு. செலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அப்படி சொன்னாலும் அதுவும் ஒரு செலவாத் தான். உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத் எந்த செலவாத்தாக இருந்தாலும் சரி, அதை அதிகமாக ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அதிகமாக துவா செய்யுங்க. அப்படி நீங்கள் செலவாத் ஓதும்போது உடனடியாக அல்லாஹ் கூலியும் தரான். என்ன தரான்? ஒரு முறை செலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். நம்முடைய பத்து தவறுகளை மன்னித்து பத்து அந்தஸ்துகளை உயர்த்துவான். இது எல்லாமே உடனடியாக நடக்கின்ற செயல் இது. அதனால செலவாத்தை அதிகமாக ஓதி அல்லாஹ்வின் அருளை பெற முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தையாத்து இருப்பில் நம்ம ஓதுவோம் பார்த்தீங்களா செலவாத், அதை ஓதுவது சிறந்தது. எல்லாருக்கும் அது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த செலவாத்தை ஓதுங்க. இன்னைக்கு நான் ஒரு சின்ன ஒரு செலவாத்தை சொல்ல போகிறேன். இந்த செலவாத்தை ஓதுனா என்ன நன்மை சொல்லிட்டு ஹதீஸ்களில் காணப்படுகின்ற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். ஜும்மா அன்னைக்கு அசர் தொழுகிறோம் பார்த்தீங்களா, அசர் தொழுதுட்டு யார்கிட்டயும் பேசாமல் அதே இருப்பில் நீங்கள் உக்காரோம். எழுந்துச்சி வேலைகள் இருக்குது சொல்லிட்டு எங்கேயுமே போகக்கூடாது. அதே இருப்பில் இந்த ஒரு செலவாத்தை எண்பது முறை எண்பது முறை ஓதுனா என்ன நன்மை கிடைக்கும்னா, எண்பது வருஷம் நம்முடைய பாவங்கள், அதாவது எண்பது வருஷமாக நம்ம எவ்வளோ பாவங்கள் பண்ணி இருந்தோமோ எவ்வளோ இருக்குமோ அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அதே போல் எண்பது வருஷம் நின்று வணங்கிய நன்மையும் கிடைக்கும். எண்பது வருஷம் நாம் உயிரோட இருப்போமா இல்லையா சொல்லிட்டு தெரியாது. ஆனால் கூலிகளை அந்த அளவுக்கு அல்லாஹ் அள்ளி தருகின்றான் இந்த சின்ன ஒரு செலவாத் சொல்றதால. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு செலவாத்து தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த செலவாத் என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா.
யா அல்லாஹ், உம்மி நபியாகிய எங்கள் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் சலவாத்தும் சலாமும் சொல்வாயாக. இதுதான் இந்த ஒரு சலவாத்தோட மீனிங். மிக சிறந்த ஒரு சலவாத், ரொம்ப ஷார்ட்டான ஒரு சலவாத் தான். ஒரு எண்பது முறை ஒரே இருப்பில் ஓதிக்கிங்க. அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் ஓதிக்கிங்க, யார்கிட்டே பேசாதீங்க, ஒரே நேரத்தில் வச்சு ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள். பிறகு நல்லா துவா செய்யுங்க. ஏன்னா சிறப்பான ஒரு நேரம் இந்த ஒரு நேரத்தில் தான் இருக்குது. ஜும்மா அன்னைக்கு அசர் டு மஹ்ரிப் அந்த நேரம் மிக சிறந்த நேரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடம் தன் அடியான் எதை கேட்டாலும் மறுக்காமல் தரக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்று சிறந்த துவாக்களை கொண்டும் திக்ருகளை கொண்டும் சலவாத்துக்களை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். சிறப்பான ஒரு சலவாத்தை ஓதிருக்கீங்க. இதனோட நன்மையின் பொருட்டால் கூட உங்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பொதுவாகவே நீங்கள் சலவாத் சொல்வதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நிறைய கடன் பிரச்சனைகள், வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்குது, நோய் நொடியாக இருக்குது, முசீபத்தாக இருக்குது சொல்லிட்டு எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் வெறும் சலவாத்தை அதிகமாக ஓதிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக நம்ப முடியாத மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா சலவாத் ஓதுவதால் என்ன கிடைக்குது? அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம வீடு ஃபுல்லாக அல்லாஹ்வின் அந்த அருளால் ஃபுல்லாக நிரம்பும் போது அந்த வீடு எப்படிப்பட்ட ஒரு வீடாக இருக்கும்? ஒரு பரக்கத் நிறைந்த, சந்தோஷம் நிறைந்த, ஒரு ரஹாத்தான ஒரு வீடாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே செலவாத்தை அதிகமாக ஓதிக்கிங்க. குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு செலவாத் ஓதாமல் அந்த நாளை வீணாக்கிடாதீங்க. அதிகமாக துவா செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் தேவைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.